ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Bhuvana'S Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து மீன் குழம்பு, வஞ்சர மீன் மீன் குழம்பு வைக்க போகிறோம். எண்ணெய் தட்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து ரிஃபண்ட் ஆயிலு ஊற்றிருக்கேன். இது வந்து நல்லெண்ணெய். எப்போவுமே நான் மீன் குழம்பு வைக்கும் போது கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் சேர்த்துப்பேன். எந்த குழம்பு வச்சாலும் கொஞ்சோண்டு சேர்த்துப்பேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து இது கடுகு, வெந்தயம், சீரகம் இதில் போட்டுக்கலாம். இது அப்படியே பொரியட்டும். இந்தாண்ட வந்து பச்சை மிளகா, தட்டி வச்ச பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி, வெங்காயம் இது கட் பண்ணி வச்சுருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். ஆல்ரெடி நான் வஞ்சர மீனை வாங்கி கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து தலையும் இருக்குது, துண்டும் இருக்குது இதில். அதில் பச்சை மிளகா, அப்புறம் பூண்டு, எல்லாத்தையும் வதக்கி வதக்கி போட போகிறதில்ல, எல்லாத்தையும் நம்ம ஒன்றா போட போகிறோம். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, அப்படியே வதக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதில் தூள் போட்டுடலாம். தூள் வந்து புளியில் கரைச்சும் ஊற்றலாம். நான் இப்படி வதக்கி விட்டும் போடுவேன். ஒன்று ஒன்று ஒரு ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இப்படி வதக்கி விட்டிங்கன்னா இதிலே தூள் வந்து நல்லா இதிலே வதங்கிடும். இந்த குழம்பு தூளுடைய வ பச்சை வாசனை போயிடும். அதுக்கு தான் இப்படி வதக்கிறது. வதங்கிடுச்சு. இப்போ புளி தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கேன். இது இது கூட ஊற்றிடலாம். உப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு போடுறேன். உப்பும் குழம்பு தூளும் நாக்கில் வச்சு பார்த்துட்டு பத்தலைனா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது இப்போ கொதி தாளிச்சாச்சு. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோடனே நம்ம நல்லா அப்புறமா வந்து மீன் போடலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ண. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மீன் போட்டுடலாம். இதில் மீன் போட்டாச்சு. கிளறி விட்டுடலாம்.
இது அப்படியே வந்து ஒரு கொதி வந்த உடனே சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொதிக்க விடுவோம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கம கமன்னு வஞ்சர மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். கொத்தமல்லி போட்டாச்சு. இதை இப்போ ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே மூடி போட்டு மூடிடலாம் கொஞ்சம் நேரம். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணிடலாம். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.